இங்கே என்ன இருக்குது ப்ரோ? இல்லை, இங்கே என்ன சாமி இருக்குண்ணே? விநாயகரா?
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி சேலம் மாவட்டம் konganapuram போகிற வழியில் puthu palani அப்படிங்கிற கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அதோட வீடியோ தான் இது. வீடியோ சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சங்ககிரியிலிருந்து ஓமலூர் போகிற வழியில் கொங்கனாபுரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சங்ககிரியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் தங்காயூர் அப்படிங்கிற இடத்துல ரைட் சைடில் இந்த போர்டு இருக்கும். அதை வச்சு நீங்கள் வந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா konganapuram, அதாவது ஓமலூர் கொங்கனாபுரத்துலேருந்து வரோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொங்கனாபுரத்தில் 5 கிலோமீட்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்குது, இந்த போர்டு இருக்குது. ஓமலூர் பைபாஸில் தங்காயூர் நல்லா ஞாபகம் வச்சுங்க. வரதன் காட்டூருக்கு அடுத்தது. மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இடதுபுறத்தில் போகாமல் இந்த ரைட் சைடில் நம்ம உள்ளே போகணும். இந்த கோயிலுக்கு நாங்கள் ஏன் வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆல்ரெடி கொங்கணாசித்தர் கோயிலுக்கு போயிருக்கும் பொழுது ஒருத்தர் சாமி ஆடிட்டு இருந்தார். பட் ஒரு அம்மாவுக்கு வாக்கு சொல்லிட்டு இருந்தார், puthu palani போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை puthu palani இங்கே எங்கடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் தேடிட்டு இருந்தோம். அப்படி பார்க்கும்பொழுது தான் நாங்கள் இந்த இடத்த வந்து ஓ இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே கோவில் மிக பிரம்மாண்டமாக அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது. பட் கண்டிப்பாக ஒரு முறையாவது போகணும்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி வந்துட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிக்கும். நீங்கள் முருக பக்தர்களாக இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், பிடிக்காம போகாது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னோட channel vasanth Jack vlog channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஹைப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒன்று புதுசாக வந்திருக்கு, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளிக் பண்ணுங்கள். அதன் மூலியம் எனக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும்.
தெரியுதா? சூப்பராக இருக்குல்ல? அதான் நினைக்கிறேன்.
In 200 meters, turn left.
Friends பார்த்தீங்கன்னா அந்த பைபாஸ்லேருந்து நம்ம உள்ளே வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோமீட்டர் உள்ளே வரணும் மாட்டிருக்கு. வந்தோடனே இந்த கட்டில் வந்து கட் ஆகணும். அந்த வீடியோ பார்த்துங்க. நான் வீடியோ லென்த்தாக வரும்னு சொல்லி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அடிச்சு விட்ருக்கேன். இங்கே ஒரே ஒரு கடை மட்டும் இருக்குது. பட் இதுலேருந்து நம்ம போகணும். பட் இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு கோவில் ஒன்று வேலையாகிட்டு இருக்குது. பெரிய கோபுரம் மாதிரி கட்டிகிட்டு இருக்காங்க. பட் அது பாதியோடய நிற்கிது.
போர்டு தெரியுது வர அப்படியே எடுத்துக்கோ. மேலே போகிறது இதுதான் படிக்கட்டு பாதைக்கு போகிறதாட்டம் இருக்குது. தெரியுதா? புதுப்பழனி பாலதண்டாயுதபாணி சிவசக்தி மகளிர் மொழி கோஸ்லோசனம் நம்பி படிக்கட்டுக்கு அந்த வழியாக போகிறது மாதிரி.
In 300 meters, your destination will be on the right.
இதெல்லாம் ஓரமாக வந்து வரணும், அப்பதான் வண்டி ஏறும். கிட்ட ஏறுனா ஏறாது.
ஃப்ரெண்ட்ஸ், puthu palani thiruvenkundram கோவிலுக்கு மேலே வந்தாச்சு. சூப்பராக இருக்குது. இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடம் கிடக்குது. கார் பைக்கெல்லாம் ஏகப்பட்ட நிறுத்திக்கலாம்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு இடம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாலுமே ஒருத்தர் சொன்ன பார்த்தீங்களா, கொங்கண சித்தர் கோவிலில் வந்து ஒருத்தர் சாமி ஆடிக்கிட்டு இந்த puthu palani போயிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னாருன்னு சொன்ன பார்த்தீங்களா. சூப்பராக இருக்குது. கோவில் மிக பிரம்மாண்டமாக கட்டியிருப்பாங்கன்றிருக்கு. வேலை நடந்துட்டு இன்னமும் பாருங்கள். கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பைக் கார் எத்தனை வந்தாலும் நிறுத்திக்கலாம் மாட்டிருக்கு. அவ்வளோ இடம் இருக்குது. ஒரு மலை மேலே தான் அந்த கோவில் கட்டியிருக்காங்க. படிக்கட்டு பாதை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் நான் அதை இன்னும் தெரியல, அது எங்கே இருக்குன்னு போய் பார்ப்போம். இந்த கோவில் வந்து சங்ககிரிக்கு மிக அருகில் தான் இருக்குது. 15 கிலோமீட்டர் தொலைவில் ஓமலூர் பைபாஸில் போகிற வழியில் தான் இருக்குது. கொங்கனாபுரத்துக்கு முன்னாடி 5 கிலோமீட்டர் முன்னாடியே பார்த்தீங்கன்னா வரதான் காட்டூர், அடுத்து தங்காயூர் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து இந்த போர்டு ரோட்டு மேலேயே போட்டிருக்காங்க. ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமின்னு சொல்லிட்டு திருவன்குன்றம்னு சொல்லி போட்டிருப்பாங்க போர்டு. அந்த போர்டு நான் ஃபஸ்ட்டே காமிச்சிருப்பேன். பட் கோவில் சூப்பராக இருக்குது. பட் நல்லா கூட்டமாக தான் இருக்குது. ஆடி மாதம் அதனால் பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கனகராஜ், பாபு 2 பேரும் ஆல்ரெடி இந்த கோயிலுக்கு முன்னாடியே வந்துட்டு வந்துட்டாங்க. எனக்கு நான் இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு வந்துட்டாங்க. சரி நம்ம ஃபேமிலியோட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்திருக்கோம். சூப்பராக இருக்குது கோவில். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறையாவது கண்டிப்பாக இந்த puthu palani வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்துட்டு வாங்க. ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி கோவில் தரிசனம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் உள்ளே போய் பார்க்கலாம். கோவில் வேலை பார்த்தீங்கன்னா இன்னமும் நடந்துகிட்ருக்கு. நான் பார்த்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றத விட இங்கே நிறைய விளக்கு வைக்கிறாங்க. பட் விளக்கு வச்சதுக்கு போக அந்த திரியை கையில் பட்ட உடனே கரியாகும் பார்த்தீங்களா. அந்த கரி ஆகிறத வந்து அந்த இந்த சுவர்லேயே பாருங்கள், விநாயகர் சன்னதி சுவர்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லெல்லாம் தேய்ச்சி வச்சுருக்காங்க. பட் நீங்கள் வீட்டிலேருந்து வரும்போது எப்படியும் ஒரு பை கொண்டு வருவீங்க, அதுலேயே ஒரு கிளாத் ஒன்று கொண்டு வந்துட்டீங்கன்னா கூட நீங்கள் அதில் தொடச்சிக்கலாம். பட் கோவில் சுவரத்தில் அங்கே பார்த்தீங்கன்னா அசிங்கம் முடிச்சது ரொம்ப ஒரு மாதிரி நிறையா பக்கம் இப்படி தான் பண்ணுறாங்க. அது என்னன்னு தான் தெரியல, அதை கொஞ்சம் மட்டும் பார்த்துக்குங்க. இன்னொன்றும் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா கோவில் சார்பில் பார்த்தீங்கன்னா நிறைய நன்கொடையெல்லாம் வரும், துண்டுகள், வேஷ்டி இந்த மாதிரிலாம் வரும் கோவிலுக்காக. பட் அதை கூட நீங்கள் பக்கத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஆணி அடித்து அதில் கூட நீங்கள் மாட்டி விட்டுறலாம். மக்கள் கூட அதில் கூட தொடச்சிக்குவாங்க. பட் இது என்னோடய வேண்டுகோள். இந்த பாலதண்டாயுதபாணி கோவிலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கொடிமரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்கவே. அது வேலைப்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பட் முன்னாடியும் பாருங்கள், கோபுரமெல்லாம் பெயிண்டிங் பண்ணாமல் இருக்குது. அதெல்லாம் பெயிண்டிங் பண்ணி பார்க்கும்போது இன்னமும் அற்புதமாக இருக்கும்.
ஓம் ஸ்ரீ காசி அருணாச்சல சிவம் போற்றி. ஒரு சிவன் சன்னதி இங்கே வச்சுருக்காங்க இந்த பக்கம். இடதுபுறத்தில் விநாயகர், வலதுபுறத்தில் சிவன் சன்னதி. இங்கே ஒரு வேப்ப மரம் இருக்குது. கோவில் வேண்டுதலுக்காக பார்த்திங்கன்னா இங்கே இந்த சேவல் இதெல்லாமே கொண்டாந்து கட்டி விட்டுருப்பாங்க. வேண்டுதல் நிறைய. முருகர் கோயில்னால் பார்த்திங்கன்னா சேவல் ஏகப்பட்ட சேவல் வரும். பட் எங்கள் ஊர்லேயும் பார்த்திங்கன்னா வட்டமலை இருக்குது குமராபாளையத்தில். அங்கேயும் பார்த்திங்கன்னா அந்த பங்குனி உத்திரத்துக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான சேவல்கள் கொண்டாந்து கட்டி விட்டுருப்பாங்க. ஆலயம் பார்த்திங்கன்னா நடை திறப்பு வந்து காலையில் 7 மணி, உச்சிக்கால பூஜை வந்து அபிஷேகம் 11 மணி, நடை சாத்துறது பார்த்திங்கன்னா 12:30. திரும்பவும் பார்த்திங்கன்னா மதியம் மாலை வந்து 4 மணிக்கு நடை திறந்து இரவு 8 மணி வரைக்கும் நடை நீக்கியிருப்பாங்கன்னு சொல்லி அந்த போர்டில் போட்டிருக்காங்க. பட் இன்னொன்று பார்த்திங்கன்னா பண்டிகை காலங்களில் எல்லா கோவிலுமே, முருகர் கோவில்னு இல்லை, எல்லா கோவிலுமே அந்த டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாறி மாறி இருக்கும். பங்குனி உத்திரம், தைப்பூசம் இந்த மாதிரி டைம்ல எல்லாமே. இங்கே ஒரு பெரியவர் சொல்லிட்டு இருந்தார், பட் நான் வீடியோ எடுக்கல. பட் தைப்பூசத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காவடி எடுத்துகிட்டு கூட்டம் பார்த்தீங்கன்னா சூப்பராக நிறைய வருவாங்கன்னு மாதிரி சொல்லியிருந்தார். பங்குனி உத்திரத்துக்கும் அதே மாதிரி கூட்டமெல்லாம் நிறையா இருக்கும். பட் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அந்த கோவிலில் வேலைப்பாடு நடந்துகிட்ருக்கு. ஃபுல்லாக ஒயிட்டு தான் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் கலர்ஃபுல்லாக பண்ணும்போது இன்னும் அற்புதமாக இருக்கும். கோவில் சுற்றியும் பார்த்திங்கன்னா அந்த மண்டபம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பட் மலை மேலே பார்த்திங்கன்னா அந்த குன்றில் தான் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமி கோவில் சூப்பராக இருக்குது. புதுப்பழனி கோவில் நேமே பார்த்தீங்கன்னா thiruvenkundram அப்படிங்கிற பேரே பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் அங்கே முன்னாடி ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா, அங்கேயும் பார்த்தீங்கன்னா கூகுள் மேப் இப்போ தான் சர்ச் பண்ணி பார்த்தேன். அது ஒரு பெருமாள் கோவில்னு போட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு முடிஞ்சால் அந்த மலைக்கும் போய் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வருவோம். தரிசனம் சிறப்பாக இருந்தது. முருகர் பார்த்தீங்கன்னா நல்லா அலங்காரத்தோட நல்லா காட்சி அளித்தார். கண்டிப்பாக இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேண்டுதல் செய்கிறாங்களாமா, கண்டிப்பாக எல்லாமே நிறைவேறிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கோவில்லையும் மெயினாக வந்து குழந்தைகள் பாக்கியம் ப்ளஸ் திருமண தடைகள் நிறைய இதுக்காக வந்து வேண்டுதல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா கோவிலுக்கு பின்புறம் அமைஞ்சிருக்கு. ஓம் ஸ்ரீ காமதேனு போற்றின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒரு வேப்ப மரம். உள்ளே இப்போ உள்ள அந்த இதில் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு குதிரை தான் கட்டி போட்டிருக்காங்க. பட்டு காளை மாடு பாருங்கள் அந்த சைடு இருக்குது. பட் இங்கேயும் துளசி மாடமெல்லாம் வச்சுருக்காங்க.
இதுவும் கொஞ்சம் அற்புதமாக வித்தியாசமாக இருக்குன்னு வச்சுங்களேன். முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் வேண்டுதலுக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் மன அமைதிக்காக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த ஒரு முறையாக அந்த கோயிலுக்கு வாங்க. சூப்பராக இருக்குது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக கோவில் கோபுரத்துக்கு அப்படியே இந்த சைடு இடதுபுறத்தில் வந்து படிக்கட்டு பாதை இங்கே தான் இருக்காமா. ஓகே, முடிஞ்சால் நம்ம அதையும் போய் பார்த்துட்டு வருவோம் எப்படி இருக்குன்ட்டு. நீங்களும் இந்த கோவிலுக்கு நன்கொடை வழங்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கும் சரி, இல்லைனா இந்த QR கோடு ஸ்கேனர் பண்ணி கூட நீங்கள் நன்கொடை வழங்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பைக்கில் மேலே வரதுனால பார்த்தீங்கன்னா படிக்கட்டு பாதையை வந்து அதிகமாக யாரும் யூஸ் பண்ணுறது லேட்டருக்கு. எல்லாம் வெறும் குப்பையாகவே இருக்குது. எல்லாம் பைக்கு காரு எல்லாம் அதிலே வந்துடுறாங்க. நானும் அப்படி தான் வந்தேன். ஆக்சுவலாக சரி படிக்கட்டு பாதை ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டலாம் அப்படின்ட்டு தான் நான் மேலேருந்து திரும்ப கீழே போயிட்டுருக்கேன். அங்கே பாருங்கள், முன்னாடி ஒரு கோபுரம் இருக்குது. படி என்ட்ரன்ஸ்லேயே எல்லாம் மரமெல்லாம் சைடில் இருக்கிறதெல்லாம் வெட்டி போட்டாங்க. கொஞ்சம் அடர்ந்த புதாராக இருக்க மாட்டிருக்கு, எல்லாம் வெட்டி போட்டிருக்காங்க. நான் கீழே போயிட்டு திரும்பவும் மேலே வரணும். ஆக்சுவலாக படிக்கட்டு பாதையில் தான் வரலான் இருந்தோம், பட் வரல. பைக்கில் வந்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டு கியர்லேயே வண்டியை மேலே ஏற்றுங்க, செகண்ட் கியர்லலாம் ஏறாது, ரொம்ப செங்குத்தாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம படிக்கட்டு பாதையிலேருந்து இறங்கி நம்ம அடிவாரத்துக்கு வந்துட்டோம். பட் இங்கே ஒரு விநாயகர் சன்னதியும் வச்சுருக்காங்க. ராகு கேது எல்லாமே இங்கே இருக்குது முன்னாடி. பட் அந்தந்த ஊர்லேருந்து வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டு வந்து பைக் ஏற முடியாது, ஏன்னா செங்குத்தாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ரோடு சூப்பராக போட்டிருக்காங்க.
இங்கேயே பைக்கை நிறுத்திட்டு அப்படியே படிக்கட்டு ஏறிறாங்கன்னு வச்சுங்களேன். பட் அவங்களுக்கு இது பக்கமாக தான் இருக்க மாட்டிருக்கு. நிறைய பேர் பாருங்கள் இந்த வழியாகவும் போகிறாங்க.
ராகு கேது, வலம்புரி விநாயகர், இடம்புரி விநாயகர். Okay okay.
Friends, பல பேர்த்துக்கு தெரியுமான்னு தெரியல, இந்த புதுப்பழனிலேருந்து படிக்கட்டு பாதையிலே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம் இருக்குது. இங்கே ஒரு படிக்கட்டு பாதையை பார்த்தீங்கன்னா சைடில் வந்து இறங்கும் பொழுதே பார்த்தேன். பட் நம்ம திரும்ப மேலே ஏறும்பொழுது பார்த்துக்கலாம் சொல்லி வந்துட்டேன். பட் என்ன இருக்குன்னு தெரியல, உள்ளே போய் பார்க்கலாம். நிறைய நண்பர்கள் உள்ளே இப்போ போனாங்க. பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி இப்போ உள்ளே போய் பார்க்கலாம்.
இங்கே என்ன இருக்குது ப்ரோ? இல்லை இங்கே என்ன சாமி இருக்குண்ணே? விநாயகரா? ஓகே.
இங்கே வந்து விநாயகர் சன்னதி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க முன்னாடி இருக்க அந்த நண்பர்கள் எல்லாமே. ஆனால் ஒரு குகையாட்டம் உள்ளே போகுது. படிக்கட்டும் கட்டி விட்டுருக்காங்க. உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
சுயம்பா இருக்காரு. பயங்கரமாக இருக்கு. ஓம் விநாயகனை போற்றி. சுயம்பு விநாயகர் உண்மையாலுமே பயங்கரமாக இருக்கு. நல்லா கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அப்படியே கீழே போகிறத காட்டுற பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த படிக்கட்டு பாதையில் பாதி இடத்துல பார்த்தீங்கன்னா நான் காமிச்ச அந்த விநாயகர் சன்னதி இருக்குது, குகை மாதிரி இருக்குது. பட் நிறைய பேர்த்துக்கு தெரியுமான்னு தெரியல. பட் இந்த உள்ளூர்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் வெளியிலேருந்து வரவங்களுக்குலாம் நிறைய பேர்த்துக்கு கண்டிப்பாக தெரியாது. பட் ஃபஸ்ட் டைம் நான் தான் இப்படி காமிக்கிறேன்னு நினைக்கிறேன். பட் தெரியல. பட் என்ன விநாயகர் பேரும் தெரியல, சுயம்பா உருவானதா இல்லை அங்கே வச்சுருக்காங்களா அப்படின்ட்டு கண்டிப்பாக தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
கரெக்டாக இந்த பாதையில் வந்து இந்த இருக்க ஸ்டெப்ஸில் மேலே போனீங்கன்னா குகை மாதிரி இருக்குது. அதில் வந்து விநாயகர் சன்னதி இருக்குது. படிக்கட்டு பாதையில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க.
சாமி பூஜையில் எத்தனை மணிக்கு சாமி? விசேஷமெல்லாம் சஷ்டி இந்த மாதிரி இதெல்லாமே எல்லா நாளுமே இருக்குங்களா? ஓகே ஓகே. ஃப்ரெண்ட்ஸ், பாலதண்டாயுதபாணி சுவாமி தரிசனம் சிறப்பாக முடிஞ்சது. புது பழநி konganapuram அருகில் இருக்கக்கூடிய thiruvenkundram. பட் இந்த இடத்துக்கு ஒரு கோவில் இருக்குது, ஆப்போசிட்டில் அங்கே ஒரு கோவில் இருக்குது. படிக்கட்டு பாதையே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நண்பர்கள் முன்னாடியே வந்தாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அவங்க பார்த்துட்டு வந்திருக்காங்க. கொள்ளுத்திண்ணி பெருமாள் கோவில். அடுத்தது நாங்கள் அங்கே தான் போகிறோம். பட் அது ஒரு வீடியோவை போடுவோம். பெருமாள் கோவில் அது போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். அப்படி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ புதுசாக வந்திருக்க ஹை பட்டனையும் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு பாயிண்ட்ஸ் ஆட் ஆகும், 1K points.